Thanjai Pillaiyarpatti ஊராட்சி சிங்கப்பெருமாள் நகரில் ஸ்ரீ ராஜ கணபதி கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் பங்கேற்பு. தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டி ஊராட்சி சிங்கப்பெருமாள் நகர் விரிவாக்கம் பகுதியில் ஸ்ரீ ராஜ கணபதி கோவில் புதிதாக கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தி தர வேண்டும் என்று பிள்ளையார்பட்டி ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் பரிசீலனை செய்து கோவில் கட்டுவதற்கான முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி சிங்கப்பெருமாள் நகர் சுற்றியுள்ள பொதுமக்களின் பங்களிப்போடு கோவில் கட்டுமான பணிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்று வந்தது. இப்பணிகள் முடிந்து ஸ்ரீ ராஜ கணபதி மற்றும் அதன் பரிகார தெய்வங்களான முருகன், வள்ளி தெய்வானை, ஸ்ரீ ஹனுமன், ஸ்ரீ தட்சணாமூர்த்தி, ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்துவது என்று அப்பகுதியில் உள்ள திருமுருகன் நகர், சிங்கப்பெருமாள் நகர், சுப்பிரமணியம் நகர், சிங்கப்பெருமாள் நகர் விரிவாக்கம், ஷர்மிளா நகர், ஜெயம் நகர், வையாபுரி நகர், வையாபுரி நகர் விரிவாக்கம், விஜயலட்சுமி நகர் மற்றும் KR நகர் பொதுமக்களாலும் பிள்ளையார்பட்டி ஊராட்சி நிர்வாகத்தாலும் முடிவு செய்யப்பட்டது. அதன்படி காலை ஸ்ரீ ராஜகணபதிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அப்போது அதன் பரிகார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து 9 மணி முதல் 9:30 மணி வரை மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பிள்ளையார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் தஞ்சை கிழக்கு ஒன்றிய திமுக துணை செயலாளருமான உதயகுமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.